ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம். ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் 1983ஆம் வருஷம் மே மாதம் 29ஆம் தேதி தன்னுடைய 15வது வயதில் காஞ்சி ஸ்ரீமடத்துக்கு பீடாதிபதியாக பட்டம் ஏற்றதுக்கப்புறம் ஸ்ரீ ஜெகத்குரு மகாபெரியவா பற்றி எழுதின 10 ஸ்லோகம் அடங்கிய ஒரு தசகம். Namba Aathu Periyava channel மூலமாக இன்னைக்கு அந்த 10 ஸ்லோகங்களை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த 10 ஸ்லோகமும் பாராயணம் பண்ணுறதுக்கு முன்னாடி Namba Aathu Periyava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்கோ, லிங்க்கு ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கோ. இப்போது ஒரு ஒரு ஸ்லோகமாக பார்க்கலாமா? ஸ்ருதி ஸ்மிருதி புராணோக்த தர்ம மார்கரதம் குரும் பக்தானாம் ஹிதவக்தாரம் நமஸ்யே சித்த சுத்தையே. அத்வைதானந்த பரிதம் சாதுனாமுபகாரிணம் சர்வசாஸ்திரவிதம் சாந்தம் நமஸ்யே சித்தசுத்தையே. கர்ம பக்தி ஞான மார்க்க பிரச்சாரே பத்தகங்கணம் அனுக்கிரக பிரதாதாரம் நமஸ்யே சித்தசுத்தையே. பகவத்பாத பாதாப்ஜ வினிவேசித சேதச ஸ்ரீ சந்திரசேகர குரோ பிரசாதோ மயி ஜாயதாம். சேத்திர தீர்க்கதாபிக்ஞ சச்சிதானந்த விக்கிரக சந்திரசேகர வர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதிஹி. போஷணே வேத சாஸ்திராணாம் தத்தசித்த மகர்நிஷம் சேத்திர யாத்ராரதம் வந்தே சத்குரும் சந்திரசேகரம். வேதஜ்ஞான் வேத பாஷஜ்ஞான் கர்த்தும் யஸ்ய சமுத்யம் குருர்யஸ்ய மகாதேவதம் வந்தே சந்திரசேகரம். மணிவாசக கோதாதி பக்திவாகம் ஹிருதைர்பிருஷம் பாலானாம் பகவத் பக்திம் வர்தயந்தம் குரும் பஜே. லகூய தேசைர் நாஸ்திக்ய பாவமர்த்தன கோவிதம் சிவம் ஸ்மிதமுகம் சாந்தம் பிரணதோஸ்மி ஜகத்குரும். வினயேன பார்த்த ஏஸ்ஹம் வித்யாம் போதய மே குரோ மார்கமன்யம் த ஜானேஸ்ஹம் பவந்தம் சரணம் கத. இந்த 10 ஸ்லோகங்களும் நமக்கு கிடைச்சது மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஸ்ரீ மகாபெரியவாளுக்காக ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் எழுதின இந்த ஸ்லோகத்தை இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு பாக்கியம் பண்ணியிருக்கோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.